பழகி வச்சுக்கிறோம். அந்த படிப்படியாக பழகி வச்சிருந்ததுனால இப்போ எப்படி பறவையாச்சு என்றதுக்கு பதிமூணு சொல் வேண்டியதுன்னு வச்சுக்க, நீங்க தேடி எடுக்க முடியாது. ஏற்கனவே பயிற்சி இருக்கிறதுனால மனதுக்கு அந்த விஷயத்தை நினைக்கிற போது அதுக்கு எத்தனை மன அலைச்சல் வேணுமோ அது தானாகவே அட்யூன்மெண்ட் அது வந்துடுது. அப்போ உண்மையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ந்துகிட்டே வந்து கடைசியில் இறைவனாகவும் மாறிடுறீங்கன்னு வச்சுக்கோ. மணி அதாவது மூணுலேருந்து ஒன்று வரைக்கும் இறைநிலையில் தான் இருக்கணும். அப்போ என்ன, ஒன்றாக இருந்தபோது இறைநிலை, அதில் இருந்து வந்த ஒவ்வொன்றும் இறைநிலையுடைய பரிணாமத்தை எடுத்து காட்டுது. நீங்கள் அந்த இறைநிலைக்கு போன பிறகு நீங்கள் எதை பற்றி எண்ணினாலும் அந்த எண்ணத்துக்கும் அந்த காட்சிக்கும் இறைநிலைக்கும் உங்களுக்கு ஒரு தொடர்பு வேணுமே. எத்தனை சுழல் இருந்தால் வேணும், தானாகவே அமைந்து விடுகிறது. கடைசியாக இறைநிலையோடவே கலந்துடுறோம், அப்படியே இருந்துடுறோம். ஆனால் நிற்காது, ஏன்னா பழகலை நாம். அப்படி பழகிறதுக்கு அதுக்கு சில பயிற்சிகளெல்லாம் செய்து பார்த்துருக்காங்க சித்தர்கள். ஆனால் அங்கேயும் நிற்கிறது இல்லை. ஒன்று தூங்கிடுறான், இல்லைன்னா நிற்காத அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்கான். நிக் நின்று போச்சுன்னு வச்சுக்க, தூக்கம் ஒன்றுமே இல்லை. அதை கோபம் என்று சொல்கிறத அந்த ஸ்டேட்டுக்கு வந்துடும். விழிப்பு நிலையில கோபாவுக்கு வர்றது தவம், துரியாதீத தவம். தானாகவே நோயுற்ற போது கோபம் அந்த நிலைக்கு வந்தால் அது கோபம், அரிதுயல் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி நாம் ஏன் தவம் செய்கிறோம், தவத்தினால எந்த பயன் என்று கேட்டால் எல்லா ஃப்ரீக்குவன்சிக்கும் பழகி வச்சுக்கொள்கிறோம். அப்படி பழகி வச்சுக்கொண்டா எதை பற்றி எண்ணி அறியணும்னு நினைக்கிறோமோ அது தானாகவே அந்த அட்யூன்மெண்ட்டு வந்துடும். அதனால் அறிவு மேம்பட்டு அது எப்படி வரும் கேட்குறீங்களா?
நீங்களே ஒரு காரியத்தில் ஈடுபட்டீங்க, இன்னைக்கு நினச்சி பார்க்குறீங்க, ஆ நேற்று அந்த மாதிரி இருந்தது ஏன்னா தெரியுதில்ல காட்சி. அதே போல நீங்கள் இந்த அலைநிலையெல்லாம் தாண்டி இறைநிலையில இருக்கிற போது நேற்று என்ன நடந்ததோ அதே போல அது ஒன்றா இருந்த போது, மூணா இருந்த போது, நாலா இருந்த போது, அஞ்சா இருந்த போது என்னென்ன நக நிகழ்ந்ததோ அதுவே அதுவாகும். அதுவானால் அதுவே சொல்லும். அதுவாகணும். அதுவாகிறதுக்கு ஏற்பட்ட முயற்சி தான் நம்முடைய துரியாதீத தவம். சாதாரணமான தவம் அல்ல இது. யாரும் சைவ சித்தாந்த நூல்களில் யாராலையும் அதை விளக்க முடியல. வைணவர்கள் அவர்கள் உணர்ந்து விளக்கியிருக்காங்க. நன்றாய் ஞானம் கடந்து போய் நல்லிந்திரியமெல்லாம் ஈர்த்து ஒன்றாய் கிடந்த அரும்பெரும் பாழ் உழைப்பிலனை உணர்ந்து உணர்ந்து சென்றாங்கு இன்ப துன்பங்கள் செற்று களைந்து பசையற்றால் அன்றே அப்போதே வீடு அதுவே வீடு வீடாம் என்ன வீட்டை பற்றி சொல்லியிருக்காங்க. அதை அந்த நிலையை பற்றி சொல்லும்போது இன்னொரு கவியில ஆழ்ந்து அகன்று ஓங்கி உயர்ந்த முடிவில் பெரும் பாழேயோ, அந்த வார்த்தைகளை பாருங்க. ஆழ்ந்து அகன்று ஓங்கி உயர்ந்த முடிவில் பெரும் பாழேயோ, அதுவே இப்படி வந்ததுன்னுட்டு பின்னால சொல்றாங்க. ஆகையினால சாதாரண மற்றவங்களை விட வைணவர்களெல்லாம் இன்னும் ஒரு படி போய் முடிவான விளக்கத்தை சொல்றாங்க. இன்னும் ஒரு கவி தெருவில் பாடிக்கிட்டே போவாங்க. அதாவது நான் நாடினேன் ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும்பதம் தெரிந்து. அந்த க அந்த கவியை நீங்கள் பார்த்தீங்கன்னா, வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயரிடும் பையில் பிறந்து, பைய பையில்னா கருப்பையில், பெருந்துயரிடும் பையில் பிறந்து ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும் பதம் தெரிந்து. அந்த உணர்வு தெரிந்த பிறகு நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணாவென்றும் நாமம். என்ன நாமம்னா வெள்ளையா ரெண்டு கோடு போட்டு மத்தியில சிவப்பு போட்டது தான் நாமம்னு நாம் நினைக்கிறோம்ல, அப்படி இல்லை. நாம் அம், அம்னா பிரணவம், காந்த சக்தி. ஆகவே அந்த நாராயணம் நாராயணம் என்றது எந்த தோற்றத்துக்கு அடிப்படையாகிறது? ஹைட்ரோஜன், ரெண்டு அணுக்கள், அது சேர்த்து தான் மற்றதெல்லாம் உண்டாச்சு உலக தோற்றங்கள். அதனால எல்லாமே நீரிலிருந்து தான் வந்ததுன்னு சொல்லுவாங்க. நாராயணா என்ற நாமம் நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன். நாம் அம் நாராயணா என்று சொல்லக்கூடியது நாம் அம், அதைத்தான் நான் தெரிஞ்சு கொண்டேன். அன்பர்களே, எல்லா தத்துவ ஞானிகளும் எல்லா மதவாதிகளும் எந்த உண்மையை உணர்ந்தார்களோ அதே தான் இப்போ நாம் உணர்ந்து கொண்டிருக்கிறோம். இதை மற்றவர்களும் உணர வேண்டும் என்பதற்காக நீங்கள் எல்லாம் மற்ற பயிற்சியெல்லாம் எடுத்திருக்கிறது அந்த பாதையை கொண்டு போகிறதுக்கு தான். முதல்லயே அந்த பாதை வந்துடுறதில்லை, படிப்படியாக போக போகத்தான் இப்போ நீங்கள் பேராசிரியர் என்ற இடத்துல வந்திருக்கீங்க. பேராசிரியர் என்று சொன்னால் சாதாரணமான வார்த்தை அல்ல. உலக குரு, உலக மக்களுக்கெல்லாம் உண்மையை உணர்த்தக்கூடிய குருவா இருக்கக்கூடியவர் தான் பேராசிரியர்கள். இந்த பேராசிரியர்கள் கூடிய இந்த பெரு கூட்டம் பார்க்கும்போது எப்படி இருக்கும்? சரியா கவனிச்சு பாருங்க. பிறக்கும் போது இருந்த மதிப்ப மனநிலையை விட நம்முடைய மகன் சிறப்புடையவன் என்று கேள்விப்படும் போது அன்னைக்கு அளவில்லாத இன்பம் உண்டாகும்னு சொல்லுவாங்க. அதுபோல நீங்களெல்லாம் சேர்ந்த போது இருந்த ஒரு இவ்வளோ பேர் சேர்ந்தாங்க நம் மன்றத்தில் பழகிட்டு வர்றாங்கன்ற போது ஒரு மகிழ்ச்சி தான் பிறப்பு அது. ஆனால் இப்போ நீங்கள் அடைந்திருக்கிறது, இனி செய்ய போகிறது, நீங்கள் துணிந்து வந்திருக்கிறது, இதெல்லாம் நினைக்கிற போது இத்தனை பேர் வே தேவைதான், இன்னும் தேவைதான். நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த மாதிரி நானூறு பேரை உற்பத்தி பண்ணணும். அந்த ஆற்றல் இருக்கிறது, சும்மா விடாது, எல்லாம் வேற வேற அது பரவித்தான் ஆகும். ஆகையினால இந்த நல்ல கூட்டத்தை நாம் பார்க்கும்போது அந்த இடத்தை நாடி உலகம் சென்று கொண்டிருக்கிறது. அந்த உலகத்துக்கு வழிகாட்டியாக நீங்கள் எல்லாம் தயார் பண்ணி கொண்டு சேவையை செய்யறதுக்கு சரியாக த தகுதியாக இருக்கிறீங்க, தயாராக இருக்கிறீங்க என்று எடுத்துக்காட்டி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.